காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பழந்தண்டலம் ஊராட்சி பேருந்து நிலையம் அருகே எருமையூர், திருமுடிவாக்கம், வரதராஜபுரம் ஆகிய 4 ஊராட்சிகளுக்கான அதிமுக உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ கே பழனி தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் we. Somasundaram, Walajabad ப. கணேசன் ஆகியோர் கழக உறுப்பினர் அட்டைகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவதூறாய் பேசியதாக கூறி பாஜக அண்ணாமலை உருவ பொம்மையை பழந்தண்டல பேருந்து நிறுத்தத்தில் கொளுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் என்.டி. சுந்தர், காஞ்சி பன்னீர்செல்வம், எஸ்.எம். சுந்தர்ராஜன், கே.எல். வெங்கடேசன், ஊராட்சி கழக நிர்வாகிகள் பழந்தண்டலம் ப. வெங்கடேசன், பாலு, advocate Sivasankaran, C. Veeraraghavan, S. Senthilkumar, S. Vijayakumar, Thirumudivakkam Logidasan, Erumaiyur Muthu, Varadharajapuram Kothandaraman ஆகியோர் உடனிருந்தனர். உங்கள் ஐஎம்டிவி நிகழ்ச்சிகளையும் செய்திகளையும் உடனடியாக காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.